காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சிருக்கேன் சார். காங்கிரஸ் வந்து ரொம்ப மிக மோசமான ஒரு தோல்வி தழுவிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க
காங்கிரஸ் மாபெரும் வெற்றி அடையணும்னு விரும்புறீங்களா?
சார்? நீங்க விரும்புறீங்களா? அப்பனா
நான் காங்கிரஸ்னு ஒரு கட்சியவே அழிச்சு ஒழிக்கிறதுக்காக களத்துக்கு வந்த மகன். என் இனத்தை அழிச்சது, என் இனத்தின் விடுதலை கனவை அழிச்சது, கச்சத்தீவை தாந்தோன்றித்தனமாக எடுத்து கொடுத்து என் மீனவன் வாழ் உரிமையை பறிச்சது, பத்து லட்சம் பேரை ஒரே ராத்திரியில் நாடற்றவனா இறக்கி விட்டது. இங்கே ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தத்தில் எங்கள் இனத்தின் விடுதலை கனவை அழிச்சு நாசமாக்கியது. எனக்கு இருக்கிற வலியும் வன்மமும் உலகத்தில் எவன்கிட்டையும் சொல்ல முடியாது, புரியுதா? காங்கிரஸை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த களத்துக்கே வந்தேன் நான். அதனால் அது வீழ்றதுல எனக்கு பெருமை தான். என்னைக்கு என் தாத்தன் காமராஜ் செத்தானோ அன்னைக்கே காங்கிரஸ் இந்த நிலத்துல செத்துச்சு. இப்போ இருக்கிறது ஒரு கம்பெனி, அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை.
தமிழகத்திலையும் அதே நிலை தான் ஏற்படுமா காங்கிரஸுக்கு?
இப்போ என்ன இருக்குது காங்கிரஸுக்கு?
இல்ல திமுக கூட்டணியில்.
நான் நான் நிற்கிறது மாதிரி தனிச்சு நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்று எவ்வளோ வாக்கு இருக்குன்னு ஒரு தடவை காட்ட சொல்லுங்கள். நாங்கள் விடுதலைக்கு போராடினோம், நூற்றி இருபது ஆண்டு கால கட்சி, அதெல்லாம் சொல்லுவீல்ல, வந்து நில்லுங்க. திராவிட கட்சிகளின் தோளில் ஏறிக்கிட்டு அது வசதியாக பாதுகாப்பாக பயணம் செய்யும். அது பிஜேபியும் சரி, இது காங்கிரஸும் சரி. இந்த நிலத்தில் காங்கிரஸ் பிஜேபிக்கு வேலை என்ன? நீங்க சொல்லுங்க. இந்த மண்ணின் மகனா பிஜேபி காங்கிரஸ் இந்த நிலத்திற்கு இந்த நாட்டிற்கு இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க, நம்ம ஆதரிப்போம். இந்த உரிமைக்காக நமக்காக நிற்கும் அப்படி ஏதாவது சொல்லுங்க. பிஜேபி சாமி கும்பிடுறது எப்படின்னு சொல்லும். உலகத்துக்கு சொல்லி கொடுத்தவன் நான். நீ கும்பிடுற சாமியே உனக்கு இரவல் கொடுத்தவன் நான். நீ எனக்கு சாமி கும்பிடுறது சொல்லி தரப்போறியா சொல்லுங்க. அதனால தேசப்பற்ற போதிக்கும். இந்த தேசமே என்னது? செக்கிழுத்தவன் தூக்குல தொங்கினவனை விட நீ இந்த தேசப்பற்ற எனக்கு சொல்லி தரப்போறியா சொல்லுங்க. அதனால இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க நீங்க? காவிரி நதிநீருக்கு நிற்பியா, இல்லை கச்சத்தீவு மீட்புக்கு நிற்பியா, இல்லை முல்லை பேரியாற்று உரிமைக்கு நிற்பியா, என் மொழி செத்து போச்சு மீட்க வருவியா? எதுக்கு வருவ? என் நிலத்தின் வளத்தை சுரண்ட வருவ, என் வரியை எடுத்துட்டு போக வருவ, என்னோட வாக்கை பறிக்க வருவ, வேற எதுக்கு வருவ? உனக்கு என்ன இருக்குது இந்த நிலத்துல சொல்லுங்க. அதனால எதுக்காக இந்த கட்சிங்கன்னு கட்சின்னு சொல்லுங்க. காங்கிரஸ் பிஜேபி காவிரி நதிநீர் உரிமையில எனக்காக பேசுமா?